டாக்டர் முத்தழகு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, இங்கே பாரு முத்தழகு, உன்னோட குழந்தை சரவணன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க டாக்டர், ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் முடியாது, என் குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை அப்படி தனத்துக்கிட்ட இருந்து வாங்குறாங்க. இல்லைங்க, உன் டாக்டர் சொல்கிறது உண்மைதான், சரவணன் உங்கள் குழந்தை இல்லை. அப்போ என் குழந்தை யார் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, இங்கே அஞ்சலி மாசமாவே இல்லை. என்ன சொல்கிறீங்க, உண்மையாக அஞ்சலி மாசமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம். அப்போது குழந்தை எங்கள் குழந்தை எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. அவங்க ஒருத்தவங்க கிட்ட இருந்து காசு கொடுத்து குழந்தைய வாங்கினாங்க. அது வேற யாரும் கிடையாது, தனம் தான். தனத்தோட வீட்டுக்காரர் தான் குழந்தைய வித்தாரு, அந்த குழந்தை தான் சரவணன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஐயோ இப்படிலாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என் குழந்தை எங்கே அப்படின்னு முத்தழகு கேட்குறாங்க. இருங்க இருங்க நான் சொல்கிறேன், வேற யாருமே கிடையாது, உங்கள் குழந்தை மீனாட்சி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி மாறிச்சு, எப்படி என் குழந்தை அங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. குழந்தைய மாற்றினது எல்லாமே அஞ்சலி தான் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஏன் டாக்டர் இப்படிலாம் பண்ணியிருக்கீங்க, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? உங்களை நான் பார்க்கும்போதெல்லாம் ஒரு கடவுள் மாதிரி நினச்சிருந்தேன், ஆனால் கடைசியில் நீங்கள் இப்படி ஏமாத்தீங்க நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் குழந்தையா மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. தாங்கவே முடியாத, என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல, நீங்கள் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் முத்தழகு, என்னை மன்னிச்சிடுங்க, நான் செஞ்சது தப்பு தான். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இந்த டாக்டர் தொழிலுக்கு வர நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு. ஆனால் இதெல்லாம் இல்லாமல் பண்ணிவிடுவேன், உன்னை மாட்ட விட்டுருவேன், ஹாஸ்பிட்டலையே மூட வச்சிருவேன், அப்படி எல்லாமே அவங்க பிளாக்மெயில் பண்ணாங்க. அன்னைக்கு நீங்கள் மயக்கம் போட்டு கோர்ட்டில் விழுந்தீங்க, அன்னையிலேருந்து அதுக்கப்புறம் அப்படியே தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்துச்சு இது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் முத்தழகிட்ட சொல்கிறாங்க. கேட்ட உடனே முத்தழகு சொல்கிறாங்க, அப்போ அந்த அஞ்சலை தான் இவ்வளோ தப்பும் பண்ணதா, அந்த அஞ்சலி ரெஜினா ரெண்டு பேரும் நான் விடவே மாட்டேன், நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக போகிறாங்க. என் வீட்டுக்காரரை நான் கூட்டிகிட்டு வரேன், நடந்த எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து முத்தழகு போகிறாங்க. பயங்கரமாக அழுதுகிட்டே போகிறாங்க. அப்போது என்னோட குழந்தை மீனாட்சியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நடந்த எல்லாத்தையுமே அப்படி நினச்சி பார்த்துட்டே போகிறாங்க. அதனால தான் குழந்தை மேலே எனக்கு எவ்வளோ பாசம் இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரி நம்ம ஃபோன் பண்ணலாம் பூமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே ரெண்டு பேருமே நின்றுட்டு இருக்காங்க, அஞ்சலி ரெஜினா ரெண்டு பேருமே. உள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே கரெக்டாக வராரு பூமி. இங்கே பாரு, நீ உள்ளே போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரெஜினா சொல்கிறாங்க. அப்போ கையில் இருந்த அந்த பேப்பரை கிழிச்சு போட்டாங்க. எதுக்காக நீ கிழிச்சு போடுற? ஆமாம் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, எந்த காரணம் கூட நீ வீட்டுக்குள்ளே போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. ஏன் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே முத்தழகு ஃபோன் பண்ணுறாங்க. இரு வரேன், நான் வர வரைக்கும் நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. என்னங்க அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியும் முத்தழகு, என்னை விட்டு உங்களால் பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு.
இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. என்னாச்சு முத்தழகு, எதுக்காக நீங்கள் இப்படி அழறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இங்கே பாருங்க, நான் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இல்லைங்க நீங்கள் வாங்க, எதுவாக இருந்தாலும் நான் நேரில் சொல்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அங்கே ரெண்டு பேருமே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படியே பேச்சு பார்க்குறாங்க. என்ன இது குழந்தைய வச்சுட்ருக்கா, நீங்கள் என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, பூமி உள்ளே விட வேணாம், அதுக்காக நீங்களும் இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுக்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களோட பேத்தி உங்களோட குல தெய்வமே இந்த குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. அந்த குழந்தைய இப்படி வாசலில் காக்க வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரி உள்ளே போ அஞ்சலி, நான் பூமி வந்தால் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க பயங்கரமாக.